பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சகோதரர் சுப்ரான் அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சட்ட சால்வை வைத்து காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சுந்தரேஸ்வரன் அவர்களுக்கு ஊர் அன்பழகன் அவர்கள் சால்வை வைத்து கௌரவிக்கிறார்.
செயலாளர் அன்பழகன் அவர்களே, பொருளாளர் வேணுகோபால் அவர்களே, மற்றும் ஊர் நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள் சேகர், பரசுராமன், முருகன், கலைமணி, மகேந்திரன் ஆகிய தோழர்களே, இந்த கிராமத்தை சார்ந்தவரும் எனது அன்புக்குரிய சகோதரருமான சுப்பு என்கிற சுப்பராயன் அவர்களே, நமது இயக்கத்தின் மீனவர்களின் மாநில செயலாளர் சென்னை ராயபுரத்தை சார்ந்த சேரன் அவர்களே, ஐயோ ஆனால் ராயபுரம் தான், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அப்துல் நாசர் அவர்களே, மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, துணை மேயர் கடலூர் மாநகர துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் அவர்களே, இந்த நிகழ்வில் நம்மோடு பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகள், வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு சதீஷ் அவர்களே, இன்னொரு வட்டார வளர்ச்சி அலுவலர் பார்த்திபன் அவர்களே, உதவி பொறியாளர் நல்லத்தம்பி அவர்களே, கட்சியின் மாவட்ட செயலாளர் அரங்க தமிழொலி உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, LK மணவாளன் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். கட்சியின் பொதுச் செயலாளர் தலைவர் சிந்தனை செல்வன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரின் உயிரான என்பது பொதுச் செயலாளர் நடக்கும். இந்த சமுதாய கூடம் 2023-2024 அந்த நிதியாண்டில் இதற்கென்று 34 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து கட்டி முடிக்கப்பட்டது. இதனை திறக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நம்முடைய சாமியார்பேட்டை பஞ்சாயத்தார்கள் என்னை பார்க்கிற போதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இதற்கு தனியே ஒரு விழா வைக்க வேண்டியதில்லை, திறந்து நீங்கள் பயன்படுத்துங்கள் என்றுதான் நான் சொன்னேன். ஆனால் முறைப்படி அதிகாரிகளும் பங்கேற்று இந்த நிகழ்வை நடத்துவதுதான் சரி என்று ஊர் பஞ்சாயத்தார்கள் விரும்பினார்கள். நம்முடைய சுற்று அவர்களும் தொடர்ந்து என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார். இரண்டு முறை இதற்கென்று தேதி குறித்து அப்போது வர முடியாமல் போய்விட்டது, தள்ளி போய்விட்டது. மூன்றாவது முறையாக இந்த நாளில் நாம் இன்றைக்கு கூடியிருக்கிறோம், இதை திறந்து வைத்திருக்கிறோம். இது வித்தியாசமாக இருக்கிறது என்பதை தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் இங்கே சொன்னார். நான் கூட திரும்ப சந்தேகத்தோடு கேட்டேன், இது சமுதாய கூடம் தானா அல்லது என்ன கல்வெட்டிலே எழுதியிருக்கிறீர்கள்? இது இப்படி எல்லாம் கதவுகளும் திறந்து வைத்தது போல் இருக்கிறது. சமுதாய கூடம் என்றால் ஒரு புறம் வழி இருக்கும், மற்ற எல்லா இடங்களிலும் ஜன்னல் தானே இருக்கும். இது நாலாபுரமும் திறந்து வைக்கப்பட்ட நிலையிலே நல்ல காற்றோட்ட வசதியோடு இருக்கிறதே இது சமுதாய கூடம் என்கிற பெயரில் நாம் கட்டியிருக்கிறோமா என்று கேட்டேன். நம்முடைய பிடிஓ வட்டார வளர்ச்சி அலுவலர் இதுக்கு சிறப்பு அனுமதி பெற்றோம், ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டோம். சமுதாய கூடம்னா 20 லட்சம் தான் ஒதுக்கணும், நீங்க 34 லட்சம் ஒதுக்கி இருக்கிறீங்க. அதனாலதான் இதை வந்து நாம நல்ல வலுவான ஒரு புதிய அகலமான பல்நோக்கு பயன்பாட்டுக்குரிய ஒரு கட்டடமாக இதை கட்டியிருக்கிறோம். பல்நோக்கு பயன்பாடு என்றால் 33 அடி அகலம், நீளம் 21 மீட்டர், அது 70 அடி மேல இருக்கு. பல்நோக்கு பயன்பாடு என்றால் என்ன என்று கேட்டேன். என்னென்ன விஷயத்துக்கு பயன்படுத்தலாம்? மற்ற நேரங்களில் நிகழ்ச்சி நடக்காத நேரங்களில் வலை பின்னலாம், மீனவர்கள் இங்கே உட்கார்ந்து வலை பின்னலாம், வலைகளை உலர வைக்கலாம், குடும்ப நிகழ்ச்சியும் இல்ல நிகழ்ச்சியும் நடத்தலாம், ஊர் சபை கூட்டங்களை, பஞ்சாயத்து கூட்டங்களை ஊர் தலைவர் தலைமையிலே எப்போதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் கூட்டலாம். இளைஞர்கள் விளையாடுவதற்கு கூட கேரம் போர்டு, செஸ் போன்ற விளையாட்டு சீட்டாடக்கூடாது. கேரம் போர்டு விளையாடலாம், செஸ் விளையாடலாம், வேற எதுக்கும் தவறாக பயன்படுத்தக்கூடாது. இப்படி பல்நோக்கு பயன்பாட்டுக்கு ஏற்ப இந்த கட்டடம் வடிவமைக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதை நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் என்னிடத்தில் விளக்கி சொன்னார். வேற என்ன திட்டம் இங்கே இருக்கிறது என்று கேட்டபோது 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுலா வளர்ச்சித் துறையின் சார்பில் மேலும் சில கட்டமைப்பு வசதிகளை இங்கே உருவாக்கப் போகிறோம், அரசுக்கு எழுதியிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே நீங்களும் அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்லுங்கள் என்று வட்டார வளர்ச்சி அலுவலர் இங்கே சொல்லியிருக்கிறார். சிறுவர் விளையாட்டு மைதானம், நடைபாதை, பூங்கா, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைப்பதற்கான ஏற்பாடு, சிமெண்ட் சாலை, மின் விளக்குகள், இப்படி அடிப்படை வசதிகள் கொண்ட 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாமியார்பேட்டையில் தமிழ்நாடு அரசின் சுற்றுலா வளர்ச்சித்துறை சார்பில் விரைவில் நடைபெற உள்ளது. இதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இல்லாமல் முக்கியமான கோரிக்கை, நீண்டகால கோரிக்கை, இந்த கடற்கரை பகுதியிலே மீனவர்களுக்கு பாதுகாப்பாக படகுகளை கொண்டு வந்து நிறுத்தவும், மழை காலத்தில் புயல் காலத்தில் பாதுகாப்பாக மீன்பிடிக்க செல்வதற்கும் மறுபடி கொண்டு வந்து படகுகளை நிறுத்துவதற்கும் ஏதுவாக தூண்டில் வளைவு ஒன்றை கட்டமைக்க வேண்டும். இதுவும் ப்ரொபோசல் போயிருக்கு. ப்ரொபோசல் தான் இது மாதிரி எங்களுக்கு வேணுங்கிற முன்மொழிவு அரசாங்கத்துக்கு எழுதி இது வேணும், இதுக்கு இவ்வளவு செலவாகும், இந்த மாதிரியான வசதிகள் எல்லாம் நீங்க ஏற்பாடு செய்து தரணும் அப்படிங்கிறத ஒரு டீடைல்டு ரிப்போர்ட் எழுதி அனுப்புவாங்க அதிகாரிகள். அது ப்ரொபோசல் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் அரசு கவனத்திற்கு போயிருக்கிறது. வந்ததும் நம்முடைய பஞ்சாயத்தார்கள் இந்த கோரிக்கையை ஏற்கனவே நாங்கள் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம் என்றாலும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் நீங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும், முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். கட்டாயமாக இந்த கோரிக்கையை முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். இந்த பகுதியிலே தூண்டில் வளைவு மிகவும் முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அதையும் நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த சமுதாய கூடத்தை, பல்நோக்கு பயன்பாட்டு சமுதாய கூடத்தை சாமியார்பேட்டை பொதுமக்களுக்கு சமர்ப்பித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தூண்டில் வளைவுக்கான ஏற்பாடு, அதாவது நிதி ஒதுக்கீடு கொள்கை அடிப்படையில் அரசு ஏற்றுக்கொண்ட 30 கோடி ரூபாய், ஆனால் நடைமுறைக்கு வராமல் இருக்கிறது. அதை நாம் அரசின் கவனத்திற்கு, அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் பஞ்சாயத்தார்கள் இங்கே முன்வைத்திருக்கிற கோரிக்கை. உங்கள் கோரிக்கையை கட்டாயம் முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர்.